Hi, this is Value Updates YouTube channel. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னைக்கு ஒரு Supreme Court order, recent order, அதாவது சதீந்தர் குமார் அனிட் வெர்சஸ் சிபிஐ. அதாவது போலீஸ் வந்து வாட்ஸ்அப் மூலயமா வந்து சம்மன் அனுப்ப முடியுமா அப்படிங்கிறது, அதாவது போலீஸ் என்கொயரிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்ப முடியுமா அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நடந்தது. அந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎன்எஸ்எஸ் சட்டம் 2023, இது வந்து Replacement of Indian Evidence Act வந்து ரீப்ளேஸ் பண்ணுது. அந்த பிஎன்எஸ்எஸ் சட்டம் வந்து பிரிவு 35 படி பார்த்தீங்கன்னா, போலீசார் வந்து குற்றச்சாட்டுக்கு உட்பட்ட நபருக்கு வந்து சம்மன்கள் வந்து அல்லது அறிவிப்புகளை வந்து வழங்கும்போது அவை வாட்ஸ்அப் போன்ற மின்னணு வழிகளில் வந்து அனுப்பக்கூடாது. அதாவது எந்த சோசியல் மீடியா மூலியமாகவும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் அனுப்பக்கூடாது என்றும் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. அவை பதிவு தபால் அல்லது நேரில் வழங்கும் முறையிலேயே வழங்கப்பட வேண்டும் என்பது கட்டாயமாகும் என்று சுப்ரீம் கோர்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால போலீஸ் வந்து உங்களை என்கொயரிக்கு கூப்பிட்டாங்க, ஃபோன் மூலமாக கூப்பிட்டாலும் சரி, வாட்ஸ்அப் மூலமாக கூப்பிட்டாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு சோசியல் மீடியா, டெலகிராம் இதே மாதிரி மூலமாக கூப்பிட்டா நீங்கள் போகணும்னு அவசியம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்காங்க. அதாவது WhatsApp cannot be used as a substituted by police to serve a notice to accused, Supreme Court சொல்லியிருக்காங்க. சசிந்தர் குமார் அன்டில் வெர்சஸ் சிபிஐ இந்த வழக்கு வந்து ஒரு முக்கியமான வழக்கு. ஏன்னா வந்து ஃபோன் மூலியமாக தான் அடிக்கடி கூப்பிடுவாங்க, வாங்க என்கொயரிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி கூப்பிட்டா நீங்கள் போகணும்னு அவசியம் கிடையாது. அவங்க வந்து உங்கள்கிட்ட நேரடியாக சம்மனை அனுப்ப வேண்டும். அப்படி இல்லை என்றால் பதிவு தபால் மூலமாக அனுப்ப வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் வந்து போலீஸ்டாக என்கொயரிக்கு அப்பியர் ஆக ஆக முடியும் அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட் வந்து உறுதியாக வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு. நாம் வந்து பதிவிட்டுகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் வந்து மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம்.